துதி கனம் மகிமை எல்லாம் தேவாதி தேவனுக்கே செலுத்துகிறேன். நாம் ஓய்வு நாளை பற்றிய 100 வேதாகம உண்மைகளை கேட்டுக்கொண்டு வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்பொழுது ஓய்வு நாள் அநேக தலைமுறைகளாக காலின் கீழ் மிதிக்கப்பட்டிருக்கிற போதிலும் கடைசி நாட்களில் மீண்டும் பழைய மேலான இடத்திற்கு கொண்டு வரப்படும் என்கிறது தீர்க்க தரிசனம். ஏசாயா 58:12-13. பரிசுத்த தீர்க்கதரிசிகள் அனைவரும் ஏழாம் நாளையே ஓய்வு நாளாக ஆசரித்தார்கள். ஏசாயா 58:13. மனுஷகுமாரனாக இயேசு இந்த உலகில் வாழ்ந்தபோது தமது காலம் முழுவதும் ஏழாம் நாளையே ஓய்வு நாளாக கை கொண்டார். லூக்கா 4:16, யோவான் 15:10. இவ்வாறாக படைப்பிலே தமது பிதா காட்டிய முன்மாதிரியை அவர் கடைபிடித்திருந்தார். பிதாவும் குமாரனும் காட்டிய முன்மாதிரியை நாமும் பின்பற்றினால் பாதுகாப்புடன் இருப்போம் அல்லவா? ஏழாம் நாள் தேவனுடைய நாள். வெளிப்படுத்தல் 1:10, மார்க்கு 2:28. இயேசு ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராக இருக்கிறார். மார்க்கு 2:28. எப்படி நெஞ்சார நேசித்து அன்பு கூறும்படி கணவன் மனைவிக்கு ஆண்டவனாக இருக்கிறானோ, அதை போலவே நெஞ்சார நேசித்து பாதுகாக்கும்படி ஆண்டவரும் ஓய்வு நாளுக்கு ஆண்டவராக இருக்கிறார். ஓய்வு நாள் மனிதனின் நன்மைக்காக இரக்கத்தின் அடிப்படையில் திட்டமிடப்பட்ட அமைப்பு என்பதை அவர் நிரூபித்தார். மார்க்கு 2:23-28 வரை. ஓய்வு நாளை ஒழித்து போடாமல் அதை எப்படி ஆசரிக்க வேண்டும் என்பதை இயேசு சுவாமி நமக்கு கவனமாக கற்றுக் கொடுத்தார். மத்தேயு 12:1-13 வரை. ஓய்வு நாளில் நன்மையை தவிர வேறு எதுவும் செய்யக்கூடாது என்று அவர் தமது சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். மத்தேயு 12:12. தமது உயிர்த்தெழுதலுக்கு 40 ஆண்டுகளுக்கு பின்னரும் கூட ஓய்வு நாள் ஜெப சிந்தையோடு மதிக்கப்பட வேண்டும் என்று இயேசு சுவாமி தமது அப்போஸ்தலர்களுக்கு அறிவுறுத்தினார். மத்தேயு 24:20. இயேசுவுடன் இருந்த பக்தியுள்ள பெண்கள் அவரது மரணத்திற்கு பின் ஓய்வு நாளை கவனமாக கை கொண்டார்கள். லூக்கா 21:56. தேவன் தாமே வாசித்த ஒவ்வொரு வார்த்தையும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.